ஒரு ஊர்ல மணி ஐயான்னு ஒருத்தர் இருந்தாரு. இவர் ஒரு விவசாயி. மணி ஐயா ஒரு மாடு வளர்க்கறாரு. அதோட பேரு சுபத்ரா. மணி ஐயா சுபத்ரா மேல பாசமா இருந்தாரு. மணி ஐயா தினமும் போய் நல்ல பசுமையான புல்லை எடுத்துட்டு வந்து சுபத்ராவுக்கு சாப்பிட கொடுப்பாரு. சுபத்ராவும் அதை விரும்பி சாப்பிடும். ஒரு நாள் மணி ஐயா போய்கிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அவரு கால்ல அடிபட்டுருச்சு. அதனால பாதியிலேயே வீடு திரும்பி வந்தாரு மணி ஐயா.
என்ன மன்னிச்சிடு சுபத்ரா, நீ பசியோட இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்னோட கால்ல அடிபட்டுருச்சு, அதனாலதான் உனக்கு சாப்பாடு எடுக்காம நான் திரும்பி வந்துட்டேன். இன்னைக்கு என்னால உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியாது சுபத்ரா. அதே நேரம் இன்னைக்கு பூரா உன்னை சாப்பிடாம பட்டினி போடவும் என்னால முடியாது. சரி, நாம ஒண்ணு பண்ணலாம். இன்னைக்கு நீயே போய் புல்ல மேய்ஞ்சிட்டு வந்துரு. நான் புண்ணுக்கு மருந்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறேன், சரியா? பார்த்து பத்திரமா போ சுபத்ரா.
அதுக்கப்புறம் மணி ஐயா காயத்துக்கு மருந்து போட்டுட்டு ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாரு. சுபத்ரா புல்ல தேடி நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா அது கண்ல பசுமையான புல் எங்கேயுமே தென்படவே இல்ல. அதனால சுபத்ரா நடந்து நடந்து ரொம்ப தூரம் போயிடுச்சு. கடைசியா காட்டு பக்கத்துல இருந்த பசுமையான புல்ல அது மேய்ஞ்சுகிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க திடீர்னு ஒரு பெரிய புலி வந்துச்சு. அந்த புலி போட்ட சத்தத்துல சுபத்ரா பயந்து நடுங்கி போயிருச்சு. அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் சுபத்ராவுக்கு என்ன என்ன வித்த தெரியுமோ அத எல்லாத்தையுமே செஞ்சுச்சு. போதும் நிறுத்து. நீ பண்றதெல்லாம் பார்த்து பயப்படுறதுக்கு நான் ஒன்னும் பூனை இல்ல, புலி. பாரு புலி, என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து போக விட்டுரு. நான் தெரியாம இந்த காட்டு பக்கம் வந்துட்டேன். இனி இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன். எனக்கு உயிர் பிச்சை கொடு, என்ன கொன்னுடாத. அது எப்படி இவ்வளவு கொழு கொழுத்த மாடு என் முன்னாடி வந்து நின்னும் அத நான் சாப்பிடாம விட்டா அதுதான் என் வாழ்க்கையில நான் செஞ்ச மிகப்பெரிய முட்டாள்தனமா இருக்கும். இல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத. உன்னை கெஞ்சி கேக்குறேன். இந்த ஒரு தடவை என்ன போக விட்டுரு. அதுக்கப்புறம் நான் உன் கண்ணிலேயே பட மாட்டேன். போதும் நிறுத்து. நீ என்கிட்ட கெஞ்சி எந்த பிரயோஜனமும் இல்ல. புலியும் மாடும் பேசிக்கிட்டு இருந்தப்போ அங்க ஒரு பாம்பு வந்துச்சு. அந்த பாம்பு புலிய கொத்திருச்சு. புலியோ வலி தாங்க முடியாம கத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு அங்கிருந்து வேக வேகமா ஊர்ந்து போயிருச்சு. பாரு, நான் சாக போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணு. அதை என் கடைசி ஆசையா கேக்குறேன். உதவியா? இவ்ளோ நேரம் நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டேனே, அப்போ நீ எனக்கு உதவி பண்ணியா? இல்லல. அப்புறம் எதுக்காக நான் உனக்கு உதவி பண்ணணும்? என்னாலலாம் உனக்கு உதவி பண்ண முடியாது. அப்படி சொல்லாத.
எனக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டு. இரக்கமா? எப்படி? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ காட்டுனியே அந்த மாதிரியா? என்ன கொல்ல பார்த்த உனக்கு நான் எதுக்கு இரக்கம் காட்டணும்? சரிதான், ஆனா நான் செஞ்ச தப்புக்கு என் குழந்தைக்கு எதுக்காக தண்டனை கொடுக்கற? என்ன குழந்தையா? ஆமா, எனக்கு ஒரு குட்டி இருக்கு. அந்த குட்டி இப்போதான் பிறந்துச்சு. நான் இறந்துட்டா என்னோட குட்டிய யாரு பாத்துக்குவா? எனக்கு அந்த ஒரு கவலை தான். சரி, உன் குட்டி இப்போ எங்க இருக்கு? இப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தா அங்க ஒரு குகை தெரியும். அந்த குகைக்கு பக்கத்துல தான் என் குட்டி இருக்கு. என்னோட குட்டிய நீயே அம்மாவா இருந்து பாத்துக்கோ. அது கொஞ்சம் வளர்ற வரைக்கும் நீ என் குட்டிக்கு பாதுகாப்பா இருக்கணும். இருப்பியா? கண்டிப்பா. உன் குட்டிய நான் என் குட்டி மாதிரி பத்திரமா பாத்துப்பேன். நீ கவலைப்படாத. உன் குட்டிக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன். அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் சுபத்ரா குட்டி புலிய தேடி நடந்து போனா. கொஞ்ச தூரத்திலேயே கொகை கண்ணுல பட்டுச்சு. அங்க புலியோட குட்டியும் இருந்துச்சு. பாரு செல்லம், நானும் உனக்கு ஒரு அம்மா தான். உங்க அம்மா தான் இங்க என்ன அனுப்பி வச்சாங்க. உங்க அம்மா ஒரு வேலையா ரொம்ப தூரம் போயிருக்காங்க. எப்ப வருவாங்கன்னே தெரியல. அதனால என்ன அனுப்பி உன்னை பாத்துக்க சொன்னாங்க. அப்படியா, உனக்கு பசிக்குதா? அப்ப வா, வந்து பால் குடி. அப்புறம் சுபத்ரா புலிக்குட்டிக்கு பால் கொடுத்தா. நேரம் போனதே தெரியல, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்க மணி ஐயாவோ சுபத்ரா வராதத நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
அட, ஓய்வெடுத்ததுல நேரம் போனதே தெரியல. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த சுபத்ரா ஏன் இன்னும் வரல? என்ன ஏதுன்னு நாமளே போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அதுக்கப்புறம் மணி ஐயா சுபத்ராவை தேடி போனாரு.
ஆமாடி நளினி, சுபத்ராவை இந்த பக்கம் எதுவும் பாத்தியாமா?
ஆமாண்ணா, காலையில சுபத்ரா காட்டு பக்கம் போறத பார்த்தேன். சுபத்ரா இன்னும் வீட்டுக்கு வரலையா? அப்படின்னா சுபத்ரா காட்டுக்குள்ள போயிருப்பாளோ? ஆனா நீங்க எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துருங்க.
காட்டு பக்கமா போனா? ஒருவேளை காட்டுக்குள்ள போயிருந்தா அது ரொம்ப ஆபத்தாச்சே. நான் இப்பவே போய் பார்த்துட்டு வர்றேன்.
ஆனா இருட்டிருச்சு, பார்த்து பத்திரமா போங்க. அதுக்கப்புறம் மணி ஐயா காட்டுக்குள்ள போனாரு. ஒரு வழியா மணி ஐயா சுபத்ராவை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா சுபத்ரா புலிக்குட்டி கூட இருக்கத பார்த்து ரொம்ப கோவப்பட்டாரு.
என்ன சுபத்ரா இது, புலிக்குட்டி கூட விளையாடிக்கிட்டு இருக்க? வர்ற வழியில பார்த்தேன், இதோட அம்மா நல்ல வேளை இறந்து போயிருச்சு. அது மட்டும் உயிரோட இருந்துச்சுன்னு வையி, நீ உயிரோட இருந்திருக்க மாட்ட. சீக்கிரம் வா சுபத்ரா, நம்ம இங்க இருந்து போலாம். இனி நீ இங்க இருக்க கூடாது, வீட்டுக்கு போலாம் வா.
பாரு கண்ணா, ராத்திரி ஆயிருச்சுல்ல, நீ போய் கொகையில ஓய்வெடு. அம்மா உன்ன காலையில வந்து பாக்குறேன் என்ன?
சரிம்மா, நீங்க சொன்னபடியே செய்யறேன். அதுக்கப்புறம் சுபத்ராவை மணி ஐயா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அடுத்த நாள் காலையில சுபத்ராவுக்கு மணி ஐயா சாப்பாடு வச்சும் சுபத்ரா அத சாப்பிடவே இல்ல.
என்ன பசிக்கலையா சுபத்ரா உனக்கு? இங்க பாரு, நீ என்ன பண்ணாலும் சரி, நான் கண்டிப்பா உன்ன மறுபடியும் காட்டுக்குள்ள அனுப்பவே மாட்டேன். அந்த புலிக்குட்டிய பார்க்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லது
அப்படின்னு சொல்லிட்டு மணி ஐயா அங்க இருந்து போனாரு. மணி ஐயா வீட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்னு பார்க்க மணி ஐயா வெளியில வந்தாரு. புலிக்குட்டி சுபத்ராவை தேடி வீட்டுக்கே வந்துருச்சு. அட என் செல்லமே, நீ என்ன தேடி இங்கேயே வந்துட்டியா? எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனாலதான் உங்களை கஷ்டப்பட்டு தேடி வந்தேன். சரி சரி, வா வந்து பால் குடி. இத பார்த்த மணி ஐயா ஆச்சரியப்பட்டு நின்னாரு.
அட சுபத்ரா, நீ இந்த புலிக்குட்டிய உன்னோட குட்டியா நினைக்கிற. இந்த புலியும் உன்னதான் தான் அம்மாவா நினைக்குது. உங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்க நான் விரும்பல. அதே நேரம் புலி ஊருக்குள்ள இருக்குது அவ்வளோ நல்லதில்ல. யாராவது இந்த குட்டிய பார்த்தா அடிச்சு கொன்னாலும் கொன்றுவாங்க. பாரு சுபத்ரா, இந்த குட்டி உன்னதான் அம்மாவா நினைக்குது. நீ இந்த குட்டிய கூட்டிக்கிட்டு காட்டுக்கே போயிரு. இந்த குட்டி வளர்ற வரைக்கும் நீ அதுக்கு பாதுகாப்பா இரு. அதுக்கப்புறம் நீ திரும்பி வந்தா போதும்
அப்படின்னு மணி ஐயா சொன்னாரு. அத கேட்டு சுபத்ரா புலிக்குட்டிய காட்டுக்கே திரும்ப கூட்டிட்டு போயிருச்சு. சுபத்ரா புலிக்குட்டிக்கு காட்டுல எப்படி வாழ்றதுன்னு கத்து கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள சந்தோஷமா இருந்தாங்க.